ராமா 10 அவதார குழந்தைகளின் நிகழ்வு உன் திரு கல்யாணத்தில். கோதண்ட ராமா, கைகேயி ராமா, கோசலை ராமா, சீதை பிரியனே ராமா, லக்ஷ்மண சோதர ராமா, உன் திரு கல்யாண வைபோகம். ஆயிரக்கணக்கான அன்பர்கள் கூட திரு கல்யாண வைபோகமே. கண்கொள்ளா காட்சி அனைவர் வீடுகளிலும் ஆனந்த விருந்துபசாரம் விரைவில் நடைபெற கூடியிருக்கும் அற்புதமான திரு கல்யாண வைபோகமே. ராதா கல்யாண வைபோகமே, சீதா கல்யாண வைபோகமே. குழந்தைகளின் நிகழ்வும் அன்பான நடிப்பும் தத்ரூபமாக ராமனால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான குருவும் அன்பான மந்திரங்களும் பிரசாத உபசரணையும் விருந்தோம்பலும் கல்யாண வைபோகமே. சீதா கல்யாண வைபோகமே. அற்புதமான ஆனந்தமான அக்ஷதைகளும் தந்து ஆசீர்வதிக்கும் பிரசாத உபசரணைகள் நல்ல நிகழ்வு பல பல ஆண்டாக தொன்று தொட்டு பாரம்பரியம் நிதர்சனம் என்பது ராமன் கோவிலிலே.